மதுரை மாவட்டத்தை சேர்ந்த திமுக அமைச்சர் மூர்த்தி இப்ப பத்திரப்பதிவு துறையின் பொறுப்பை பார்த்துட்டு வர்றாரு. இந்த துறை தான் அரசுக்கு வருமானம் ஈட்டப்படும் முக்கியமான துறை. இது மக்களோட கவனத்தையும் ஊடகங்களோட கவனத்தையும் அதிகமா ஈர்க்குது. ஆனா இப்ப இந்த முக்கியத்துவம் வாய்ந்த துறையை சேர்ந்த மூர்த்தி இப்ப குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்காரு. போன வருஷம் பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்தாரு. அவருடைய குற்றச்சாட்டு, பத்திரப்பதிவு துறையில ஒவ்வொரு ஆவணப்பதிவுக்கும் தனி கட்டணம் வசூலிக்கப்படுது. இது முறையான அரசு கட்டணம் அல்ல, இது அமைச்சர்களோட பெயர்லேயே கையூட்டாக வசூலிக்கப்படுது அப்படின்னாரு. இந்த குற்றச்சாட்டுகள் வீண் போகாம மக்கள் மத்தியில பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு மாறாக தமிழ்நாடு பதிவுத்துறை முழுமையா கணினிமயமாக்கப்பட்டு கட்டணங்கள் எல்லாமே ஆன்லைன் வழியா மட்டுமே செலுத்தும் அமைப்புல இயங்குது. ஒவ்வொரு நாளும் சுமார் பத்தாயிரம் ஆவணங்கள் பதிவு செய்யப்படுது. இதற்கான நடைமுறைகள் ரொம்பவே நுட்பமா கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் இடையில ஊழல் நடைமுறைகள் இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. இந்த சந்தேகங்களை இன்னும் உறுதிப்படுத்துவதை போல அண்ணாமலை தொடர்ந்து இந்த துறையில இருக்கிற அளவிறந்த ஊழலையும் அமைச்சர்களோட நேரடி பங்கையும் நிறைய மேடைகள்ல எடுத்து காட்டியிருக்காரு. இந்த நிலையில அமைச்சர் மூர்த்தி அமலாக்கத்துறையின் பார்வையில இருந்து தப்பிக்க திமுக உயர் தலைமை, குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை அரசியல் ரீதியாக பாதுகாக்கிறார் அப்படிங்கிற அரசியல் விமர்சனங்கள் சொல்லுது. இது கூட சம்பந்தப்பட்ட முக்கிய நிகழ்வு ஒண்ணு மதுரையில சமீபத்துல நடந்துச்சு. திமுக பொதுக்குழு கூட்டம் மிகப்பெரிய அளவுல மதுரையில நடந்துச்சு. இதற்கான ஏற்பாடுகளை முன்னாடி நின்னு அமைச்சர் மூர்த்தி நடத்தினாரு. கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே மத்திய அரசுக்கு எதிரான கோணத்தில் தான் அமைஞ்சிருந்துச்சு. அந்த கூட்டத்துல பேசிய மூர்த்தி, நம் தலைவர் ஸ்டாலின் ஒரு நாளில் இருபது மணி நேரம் மக்களுக்காகவே செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்காக உருக்கமான புகழ்ச்சியை தெரிவித்தாரு. இதற்கு பதிலா பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின், மாமதுரை போற்றுதும் மதுரை மூர்த்தி போற்றுதும், மூர்த்தி சின்னவர் என்றாலும் கீர்த்தி பெரியவர் அப்படின்னு பாராட்டினாரு. இங்கதான் சர்ச்சையே வெடிக்குது. சமூக வலைத்தளங்கள்ல மக்கள் ஊழல் புகார்ல சிக்கியவரை இவ்வளவு திறமையாக புகழ்வது ஜனநாயகத்துக்கும் நேர்மைக்கும் எதிரான செயல் அல்லவா அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க. அது மட்டும் இல்லாம பத்திரப்பதிவு ஊழல் தெரிந்தும் பாசாங்கு பாராட்டு அப்படிங்கிற வாசகங்கள் இணையதளத்துல வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. சிலர் உளறி பாராட்டு ஊழலுக்கு உறுதி அப்படின்னு வாசகத்தையும் உருவாக்கி பரப்புறாங்க.
இந்த பரபரப்பு திமுகவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தாலும் பொதுமக்கள் மனசுல நம்பிக்கைய திரும்ப வைக்கும் அளவுக்கு இல்ல. அதுக்கு பதிலா அமைச்சர் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அதுக்கான அத்தாட்சி இல்லாத பாராட்டுகளும் அரசியல்ல உண்மை தன்மைய வெளிக்கொண்டு வர்ற அரசியல் பிரமுகர்கள் விமர்சித்து வர்றாங்க.